வாங்க, நம்ம ரெண்டு பேரும் அங்கே போயிட்டு கை குலுக்கிட்டு வந்துடுவோம். நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே வந்து ஷேக் ஹேண்ட் பண்ணி கூப்பிட்டு வந்துடுறோம்.
பாவம் அவரு, பாவம். வேணாம் வேணாம் வேணாம்.
போங்க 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 ஐயா, வாங்க ஐயா, இதெல்லாம் ஒரு ஜாலி தானே.
ஆ சார், அது கண்டுபிடிச்சிருவாரு சார், கண்டுபிடிச்சிருவாராம், கண்டுபிடிச்சிருவாங்க, அவர் கண்டுபிடிச்சிருவாரு.
ம், ஆமா, வேணாம்.
இல்லை, சந்தோஷமாக போய் ஷேக் ஹேண்ட் பண்ணிட்டோம்னா சூப்பர் நினச்சிருவாரு.
இப்படிலாம் பண்றாங்கன்னா அப்ப நம்ம
பாவம்
ஆமாம்,
நடிக்கலாம்.
சங்கடமா
இல்லை நான் மட்டும் போகிறேன், ஐயா இருக்கட்டும், நான் மட்டும் போகிறேன், சூப்பர் மாமா அப்படின்ட்டு கை குலுக்கிட்டு
பிளஸ்திட்ட மாமா.
ஓகே சார், சரி
கட்டி பிடிச்சிட்டு வந்துடுறேன். வாங்க இங்கே நிற்கலாம்.
சார், ரியாக்ட் பண்ணாதீங்க சார்னு நான் சும்மா சொல்லுவேன் உங்களை.
ஆமாம் ஆமாம், சும்மா இருங்கம்மா, உங்களுக்கு என்ன எங்கள் டீம் ஜெயிக்கக்கூடாதா அப்படின்னு நான் சொல்லிட்டு
உட்காருங்க, அரை மணி நேரம் ஆகும் வர.
சூப்பராக இருக்கும்.
ஆ துர்கா, இவர் போக மாட்டாரு சார், ரியாக்ட் பண்றதுக்கு இங்கே நிக்கிறாரு சார்.
எஸ்.
நீங்க உட்காந்துருங்க சார், அவர் வந்தா தெரிஞ்சிரும் சார்.
இல்லை இல்லை வரட்டும், ஏன் உங்களுக்கு என்ன, கம்முன்னு இருங்க.
அவர் சார், அவருக்கு தெரிஞ்சிரும் சார், அவர் ஜெயிச்சிட்டாருன்னா அவருக்கு தெரிஞ்சிரும் சார்.
தெரியும் தெரியட்டும் தெரியட்டும்.
ஏ, அவர் போக மாட்டாரு, பரவாயில்லையா? அப்படியே போயிடலாமா? டேக் போயிடலாமா? ஆ ஓகே. ஒரு பெரிய கைத்தட்டலோட let's give it up for Thalaivasal Vijay அவர்கள். ஏ
வாங்கம்மா வாங்கம்மா,
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி,
கை கொடுங்கம்மா.
இது
ஏ அக்காமாவ வந்து நின்னா முன்னாடி.
ஏன் உங்களுக்கு என்ன அதெல்லாம் ஒன்று, எங்கள் டீம் ஜெயிச்சா உங்களுக்கு என்ன வந்தது? சும்மா இருங்க மாமா, நீ கம்முனு இரு மாமா.
சார், அதோட ரியாக்ஷன் போயிடும் சார்.
அத உடைச்சிடாம பாக்குறவன்
தலைவாசல் விஜய் அவர்களே, உள்ள போனீங்க, பயங்கரமான திங்கிங் போட்டீங்க, ரொம்ப நேரம் பில நின்னீங்க, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தாட்ஸ் டிக்கு போச்சு, அதுக்கப்புறம் ஏ, ஒய் ஏ.
யா, பி வந்தது அண்ட் then D வந்தது.
ஆஹா,
So it must be A or Cன்னு I was just thinking. Then I stuck with my plan A.
Ah oh like
அப்போ நான் வின் பண்ணிட்டேனா?
Yes.
S
Yes.
Wow, not bad.
சொல்லக்கூடாது பாபு,
Sorry.
I stuck with the plan A. A எடுத்தேன்.
உள்ளே போய் தன்னோட டீம் 25,000 ருபீஸ் ஏற்கனவே சேர்த்து வச்ச டீமுக்கு அவர் அடிஷனலா ஆட் பண்ணி கொடுத்திருக்கும் பணம். Let's do this with a countdown, guys. 5, 4, 3, 2, 1. Congratulations!
Thank you. This is too much. Oh my God. <laughs> It was in C. Bhaskar, right? நான் உள்ள போக சொன்னல. Anyway, we started from here.
மாமா மாமா நீ ஒன்றும் கவலைப்பட, அப்போ கூட நம்ம தான் லீடிங்கில் இருக்கோம்.
We are now 25.
ஆமா.
Yeah.
இவர் இதெல்லாம் இப்படி
இல்லை இல்லை
Oh my God.
இல்லை, பண்ணி முடிஞ்சிட்டு திரும்பி பார்த்தோன்னா
ஒட்டுமொத்த செட்டு நடிச்சிருக்கு சார். ஆனா நீங்க இப்படியே
It's too bad, <laughs>
மாமா 220 இல்லை மாமா, 440 அடிச்ச மாதிரி பேசல ஒரு ரியாக்ஷன்.
ஐயோ.
Wow, nice.
என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு வித் புது ஸ்பான்சரோட உங்களை மறுபடியும் மீட் பண்றதுல ரொம்ப சந்தோஷம். நீங்க பாக்குறது last and final round of Start Music Season 5. ஒழுங்கா பாடு, இல்லாட்டி ஸ்ப்ரே அடிச்சு போடுவேன். ஸோ ஒழுங்கா பாடு, ஸ்ப்ரே அடிச்சு போடுவேன். சுற்றுல என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு டீமுக்கும் நான் 2 சாங்ஸ் கொடுப்பேன். எந்த டீம் அதிகமா கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த ரவுண்டோட வினர்ஸ். அண்ட் அவங்களுக்காக லக்கி ரூம்ல இந்த ரவுண்ட்ல காத்துட்டு இருக்கிற பிரைஸ் மணி அலைவாசல் விஜய் சார் கேட்டுக்கோங்க.
1 லட்சம் ரூபா.
1 lakh rupees. So leading first நம்மளோட டேடிஸ் டீம்ன்றதுனால நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அப்பாஸ் கிட்ட இருந்து ஆரம்பிக்க போறோம். முதல் சாங் ஒரு வார்த்தை மிஸ்ஸிங், யாரு பாட வரா? சார் இந்த மைக் இருக்கு, நீங்க நிக்கிறீங்க, ஸ்லாங் மன்னன் நீங்க. ஸோ எங்களுக்கு வேற வேற ஸ்லாங்ல ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்க சார். இந்த நிகழ்ச்சியை பத்தி கொஞ்சம் பெருமையா.
ஏன் பாட்டை போட்டுவிட்டு தப்பாக பாடினாக்கா மூஞ்சில தண்ணி அடிக்குன்னு சொல்கிறாங்களே. சாயங்காலம் 6 மணிக்கு மேலே தான் தண்ணி அடிப்பாங்க. இந்த மைக்கு என்ன இப்படி அடிக்குது? என்ன இது மூஞ்சில தண்ணி அடிக்கிறாங்க பாட்டு பாடுறதுக்கு? என்ன மூஞ்ச ஏங்க இப்போ என்ன ப்ரோக்ராமுக்கு கூப்பிட்டு மூஞ்சில் நான் தண்ணி அடிக்கிறீங்க? நல்லா இருக்குதா இது? சொல்லுங்க, தண்ணி அடிக்கிறீங்க. அப்போ சோப்பு கொடுங்க, மூஞ்சி தேய்ச்சி இங்கே குளிச்சுட்டு போயிடுறேன்னா.
நல்லா குளிச்சுன்னு ஜாலியா அப்படியே கச கசன்னு வந்திருப்பீங்கல்ல.
சரி பாட்டை போடுங்க, பசி எடுக்குது, சும்மா நிற்க வச்சு பேசுங்கிறீங்க. ஏதாவது கருத்தால கூட்டணும் வந்தா இவ்வளோ நேரமா இங்கேயே நிற்க வச்சு பேசிட்டு இருக்கா. டக்கு தட்டு புட்டுன்னு ஏதானும் மூஞ்சில தண்ணி அடிச்சுட்டு குளிப்பாட்டி விட்டான்னாக்க போய் நேர நேரத்தில் சாப்பிட்டு விட்டு சாயரட்சி அப்படியே கோயிலுக்கு போகலாம். நிற்க வச்சே பேசிட்டு இருக்கேன், சீக்கிரமாக பண்ணுங்கோ.
பண்ணிடுவோம் பண்ணிடுவோம். இவ்வளவு சொல்லிட்டாள் அப்புறம் என்ன, டக்குன்னு கை தட்டுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சாங் ஒரு வார்த்தை மிஸ்ஸிங், 1 லட்சத்துக்கான ஒரு சாங்கா பாடுறதுக்காக கண்டிப்பா போட மாட்டேன் சார் இந்த பாட்டு கண்டிப்பா.
புது பாட்டை போட்டால் எனக்கு தெரியாது சொல்லிட்டேன், பழைய பாட்டு தான் போடணும்.
சாருக்கான ஒரு வார்த்தை மிஸ்ஸிங் சாங் இதோ. ஹே ஹே
ரா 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 ராமையா, எட்டுக்குள்ள உலகம் இருக்கு ராமையா.
ஏ
ரா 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 ராமையா, எட்டுக்குள்ள வைக்க போற பாறையா. ஒண்ணுக்குள்ள வாழ்க்கை இருக்கு ராமையா, எட்டுக்குள்ள வாழ்க்கை இருக்கு ராமையா.
ராமையா
8 மணி சொல்ல போற கேளையா, இக்கடரா ரா ரா ராமையா, எட்டுக்குள்ள உலகம் இருக்கு ராமையா.
ஏ
ரா ரா ராமையா புட்டு புட்டு வைக்க போறேன் பாரையா. முதல் எட்டில் ஆடாதது விளையாட்டல்ல, நீ இரண்டாம் எட்டில் கல்லாதது கல்வியும் அல்ல, மூன்றாம் எட்டில் செய்யாதது திருமணம் அல்ல, நீ நான்காம் எட்டில் பெறாதது குழந்தையும் அல்ல. எட்டு எட்டா வாழ்க்கை பிரிச்சுக்கோ, எட்டு எட்டா மனுஷன் வாழ்க்கை பிரிச்சுக்கோ, இப்போ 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 இருக்க தெரிஞ்சுக்கோ, அக்கடரா இப்ப இருக்க புரிஞ்சுக்கோ.
8 8 மனுஷன் வாழ்வு தெரிஞ்சு. நீ எந்த எட்டில் இப்போ இருக்கோ தெரிஞ்சுக்கோ. தெரிஞ்சுக்கோன்னு ஃபர்ஸ்ட் சொன்னாளா?
இது சரி ரைட்டு. இனி எந்த எட்டில் இப்ப இருக்க புரிஞ்சுக்கோ.
புரிஞ்சுக்கோவா? தெரிஞ்சுக்கோன்னு சொல்லியிருக்கேன்.
இந்த முடியை எடுத்துட்டு கேளுங்க, கரெக்டா தெரியும்.
ஓகே, நீ இப்போ எந்த எட்டில் இப்போ இருக்கும்? ஆஹா, இப்போ நீங்க இல்ல இப்போ முடி எடுத்தாலும் புரிஞ்சுக்கோன்னு தான் எனக்கு தெரிஞ்சுக்கோதான் சார் தெரியும்.
ஐயோ சரி, ஏதோ ஒன்று தண்ணி அடிங்கப்பா.
என்ன சார் அப்படியா? இங்கே வா சார், ஓப்பன் ஆவா? ஒரு மாதிரி ஷையா இருக்காது
இல்லை ஏதோ ஓகே,
சார். சில்லுன்னு இருந்ததா சூடா இருந்துச்சா சார்?
நல்லா இருக்கு,
துளசி எல்லாம் போட்டிருக்கா தண்ணியில. சோ நீ எந்த எட்டில் இப்போ இருக்க தெரிஞ்சுக்கோ அப்படின்றது ஆன்சரா இல்ல புரிஞ்சுக்கோன்றது ஆன்சரா அப்படின்றத போடுங்க. And the right answer is
நினைச்சுக்கோ.
நீ எந்த எட்டில் இப்ப இருக்க நினைச்சுக்க. ரா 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 ராமையா.
ஓகே, அடுத்த பாட்டு.
இப்போ நான் நெக்ஸ்ட் பாட்டு போயிடலாமா சார்?
ஆ போலாம்.
ஓ, நீங்களே எல்லாமே பண்ணிடுறேன்றீங்களா?
யார் அடுத்தது? மாமா வரியா?
ஆ மாமா.
வா மாமா, நல்லா இருக்கு மாமா ஜில்லுன்னு.